மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்க உள்ள மோடிக்கு நல்வாழ்த்துக்கள் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ள NDA கூட்டணிக்கு வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். மேலும் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு மற்றும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டு என தெரிவித்தவர், டெல்லியில் பிரதமர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ரிஷிகேஷ் மற்றும் பத்ரிநாத் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்றது அருமையாக இருந்தது எனவும் ஒவ்வொரு முறையும் ஒரு புது அனுபவம் கிடைக்கிறது என்றும் ரஜினிகாந்த் குறிப்பிட்டார்.
மாபெரும் வெற்றி அடைந்திருக்கும் திமுக கூட்டணி தலைவர் என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அம்மா பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து NDA மூணாவது தடவை ஆட்சி அமைக்க போகுது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரை பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள்.